வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன். பாருங்க, இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தெருவில் காய் விற்கிறேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாலு நாளாக வந்து இந்த ஒரு ரோ ரோடு ஓரமாக காய் விற்றுங்கிறேன். அதுவும் ஹவுசிங் போர்டாண்ட. நான் எனக்கு என்ன விஷயம்னு தெரியாது. நான் வந்து கிராமம், சிட்டி நிலவரம் எனக்கு தெரியாது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாளாக ரோடு ஓரமாக போட்டிருந்தேன். டிராஃபிக் அதிகமாகிடுச்சு. போகிற வர வண்டிக்கெலாம் வந்து வழி விடலை. சரி, அதனால் மாநகராட்சி என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த பக்கம் வந்து போட்டுக்குமான்னு சொல்லி இடம் கொடுத்தாங்க. சரின்ட்டு இந்த பக்கம் போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோடு, இந்த ரோடு வந்து அந்த ரோடு அந்த பக்கம் தான் இருக்குது. வீடு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா கேப் இருக்குது. இங்கே வந்து வண்டி விட்டுட்டு இந்த இடத்துல வந்து காய் வாங்குவாங்க. ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா, அங்கே ஒரு அண்ணன் பார்த்தீங்கன்னா பழக்கடை போட்டுருக்காரு. அங்கே பாருங்க, டாடா ஏசி இருக்குதுல்ல, அந்த இடத்துல பழக்கடை போட்டு வச்சுக்கிறாரு. அவர் பழம் மட்டும்தான் விற்கிறாரு. ஆனால் அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அந்த அங்கேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இடம் அவர் ஆக்கிரமிப்புன்னுவாங்களா, அதை வந்து பண்ணியிருக்கிறாரு போல். எங்களுக்கு இந்த விஷயம் தெரியாது. நாங்கள் காலையில் பார்த்தீங்கன்னா காயெல்லாம் ஏற்றின்னு வந்துட்டு அவங்க சொல்ல நாங்கள் இடம் எடுத்துகிட்டு வந்து இங்கே மாற்றி போட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் இன்னைக்கு காய் கொட்டிட்டீங்க, இன்னைக்கு வியாபாரம் பண்ணிட்டு போயிடுங்க. ஆனால் வந்து நான் ரெகுலராக இங்கே தான் அடுத்து பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கிறோம் அப்படின்னு அவர் சொன்னார். சரி, எதுக்கு வாக்குவாதம், நமக்கும் ஒரு இடம் கிடைக்கும், கிடைக்காமலாம் போகாது, தேடிட்டே இருப்போம். முயற்சி எப்பவுமே கைவிட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய முயற்சி கண்டிப்பாக கைவிட மாட்டேன். நான் இந்த இடத்துக்கு வந்த காரணம் ஏன்னா உங்களுக்கே தெரியும், யூடியூப்பில் பல வருஷமாக என் வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் தெரியும். ஆல்ரெடி நான் கிராமத்தில் காய் விற்றுங்கிறேன். கிராமத்தில் எவ்வளோ நல்லா வியாபாரம் போகுதுன்னு தெரியும். நான் ஏன் சிட்டிக்கு வந்தேன்னா, நான் கிராமத்தில் இருக்கிறேன், நிறைய காய் கிராமத்து காய் கிடைக்கும். அது வந்து இங்கே நான் கம்மி விலைக்கு கொடுப்பேன். ஒரு நல்ல எண்ணத்துக்காக தான் நான் சிட்டிக்கு வந்து காய் போடணும், காய் வியாபாரம் பண்ணணும்னு நினச்சினேன். நான் பெரிய லெவலில் போகணும், அடுத்தவங்க பிஸ்னஸ் அழிக்கணும்லாம் எனக்கு எண்ணம் கிடையாது. இருந்தாலும் கொஞ்சம் போகாமல் இந்த இடத்துல கொஞ்சம் இல்லை நிறையவே இருக்குது. விடாமுயற்சி, ஒரு நாள் நமக்கு ஒரு இடம் கிடைக்கும் நமக்குன்னு. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இடம் கிடைக்குதா இல்லை நான் பின்வாங்குறேனான்னு தெரியும். பின் வாங்க மாட்டேன், இருந்தாலும் நீங்கள் பாருங்கள் வீடியோ. பாய்.